ஆஹா.
இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ? காசு வேணும், அவ்வளவுதானே? இதுக்கு போய் கவலைப்படுவியா நீ? காசு இல்லையா கவலைப்படுறானா? ஏன் உன் ஃப்ரெண்டு நான் இல்ல? காசு இல்லைன்னா இப்படிதான் கவலைப்படுவியா நீ? காசு வேணும்னா வேலைக்கு போடா, சம்பளம் தருவாங்க. இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில கவலைங்கிறது நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக வரக்கூடிய ஒரு விஷயம். கவலை வந்தா எதிர்த்து நிக்கக்கூடிய தைரியம் இருக்கணும்.
ஆஹா.
கவலைங்கிறது நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம்னா அதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த டைம்ல யாரா போனு? ஹலோ, ஐயோ என் காசு போச்சா? ஐயோ என் காசு போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கா இப்படி நடக்கணும்? ஐயோ ஐயோ.
ஹலோ, எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிட்டு நீங்களே கவலைப்படலாமா?
அட போப்பா, அவனுக்கு வந்தாதானே அவன் அவன் வயித்த வலி தெரியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உங்க பேர் என்ன?
சாதிக்.
சாதிக், ஹாய் சொல்லுங்க. நம்மளுடைய ஃபாலோவரு, ஃபேஸ்புக் ஃபாலோவரு. நம்ம சென்னைக்கு வந்திருந்தோம் ஒரு வேலையா. அப்போ வந்து மீட் பண்ணோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாதிக்கு எங்களுடைய ஃபாலோவர் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போகணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுடைய ஃபாலோவரை மீட் பண்ணுறது.
நான் இப்படி போயிட்டு இருந்தேன், உங்களை பார்த்தோன்னே டக்குன்னு அப்படியே விட்டு நடிச்சுட்டு வந்துட்டேன்.
நான் ஆக்சுவலாக ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். அப்போ யதார்த்தமாக பார்த்துட்டு யூடியூப் எடுத்துட்டு வந்து நம்மளை மீட் பண்ணிட்டு போகிறாங்க.